கந்தா கடம்பா கதிர்வேலா, என் சிங்கார வேலா, என் அன்பு செல்லமே, நீ பிறந்த தேதியை தொடு. உன்னை பற்றிய மிக பெரிய உண்மையை நான் உன்னிடம் கூறப் போகின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க செய்வது என்னுடைய அருளின் செயல்தான். உன் வாழ்க்கையில் வரும் சுமைகளுக்கு நீ தனியாக போராட வேண்டிய தருணம் இனி இல்லை. என் திருவருளின் அருள் கடாட்சம் உன்னுடைய மனதை நிம்மதியால் நிரப்பும். பொறுமையாக சில நாட்கள் காத்திரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெற போவது நன்மைகளும் முன்னேற்றங்களும் தான். நீ அடைய வேண்டிய உயர்வு தாமதமாகிக் கொண்டு இருந்தாலும் பாதை மாறிவிடவில்லை. என்னுடைய அருள் உன் காலடிகளை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றது. இதுவரை கிடைக்காமல் தவித்த நன்மைகள் தகுந்த காலத்தில் உன்னுடைய வாழ்வை வந்தடையும் தயாராகின்றன. அதை உணர்ந்து முன்னேற பிள்ளையே. உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவது என்னுடைய அருளின் தீர்மானம். உன் முயற்சி என்றும் வீண் போகாது. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் நிச்சயம் பலன் தரும். நீ செய்யும் ஒவ்வொரு நேர்மையான செயலும் உன் முன்னேற்றத்திற்கே வழி வகுக்கும். வரப்போகும் நாட்கள் உனக்கு புதிய வழிகளையும் பெரிய வாய்ப்புகளையும் திறந்து வைக்கும். என் திருவருளின் நிழலில் நிம்மதியாய் நடந்து செல். உன்னுடைய வாழ்க்கை மேலெழும் நேரம் இதோ வந்துவிட்டது. நீ பிறந்த தேதி எதுவானாலும் அதை சரியாக உனக்கு நான் அமைத்து கொடுப்பேன். நடிக்காமல் நேர்மையோடு வாழ்வது பெரிய வலிமை. வெளிப்படையாக உண்மையை பேசுகிறாய் என்பதற்காக சிலர் உன்னை கெட்ட பிள்ளை என்று மதிப்பிடலாம். ஆனால் நான் அறிவேன் உன் உள்ளம் எவ்வளவு தூய்மை, உன்னுடைய மனது எவ்வளவு நேர்மை என்பதை. பிறர் நினைப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம் பிள்ளையே. மனதில் பட்டதை நேராக சொல்வது பலரால் முடியாத ஒரு சாதனை. நீ உண்மையின் பாதையில் நடப்பதால் என்னுடைய அருளும் என் பாதுகாப்பும் எப்போதும் உன்னோடு இருக்கும். முன்னேறு தங்கமே. உன்னுடைய நேர்மை நிச்சயம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். அந்த இடம் கூட நான் அமைத்து வைத்த பாதையாகவே உனக்கு இருக்கும். நிம்மதியாக இரு. கந்தா கடம்பா கதிர்வேலா சிங்கார வேலா.